பீம்சிங்க்கு மாத்திரம் என்ன நீங்க பாடல்கள் எழுதிடுறீங்களே அப்படின்னு நமக்கு ஒரு நம்மளே கொஸ்டின் பண்ணியிருக்கோம் அவரை. அவர் நல்லபடியாக கதையை சொல்றாரப்பா, சிச்சுவேஷனை சொல்றார், அதனால எனக்கு பாடல்கள் வருது. இல்லை அவர்கிட்ட நேரில் கேட்டது நான் அந்த இதில் பாட்டில் ஓம் ஓம் எழுதிக்க யார் யாரும் என்னென்ன சொல்கிறானுங்க இப்போ. அதனால தான் காவேரி மைந்தன் இதெல்லாம் வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. ஏன்னா Composing அப்போ இருந்திருக்கேன் நான். அந்த இடத்துல பார்த்தீங்களா பாய் ஓம் போட்டிருக்கேன் அப்படிலாம் இல்லவே இல்லை. ஐயோ, கண்ணதாசன் அவர்கள் அதை சொல்லவில்லை. அது யாரெல்லாம் சொல்லியிருந்தாங்களோ அது பெரும் தவறு. ஏன்னா நேருக்க பார்த்தது நம்ம எல்லோரும் கொண்டாடுவோம் போட்டிருக்கோம் அப்படிலாம் கிடையாது. இவங்களா திரிச்சுக்கிறது, யாரும் இல்லைன்றதுனால இப்ப திரிச்சு பேசுறானுங்க இஷ்டத்துக்கு.